இது வந்து இண்டஸ்ட்ரியல் சொல்லிட்டுமெண்ட் ட்ரைனிங் வந்து நாங்க அப்படின்னு அப்ரூவ் டேரக்டர் இது டிஜிபிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் அது ஸோ இதில் வந்து டேரக்டர் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் இதில் வந்து நாங்கள் நிறைய ஸ்கில் ட்ரைனிங்லாம் பண்ணி கொடுப்போம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது நாட் ஓன்லி காலேஜ் செய்கிறவங்க மட்டும் தான் இதை படிக்கணுன்றது கிடையாது ஒருவேளை யாராவது ஒரு தேர்ட்டி டேஸ் ஒரு பிரியாணி கோர்ஸ் பண்ணணும் இல்லை சிக்ஸ்டி டேஸ் ஒரு கிராஃப்ட் கோர்ஸ் கிராஷ் கோர்ஸ் பண்ணணும் கூட வேறு எந்த கோர்ஸ்னாலும் சரி கேட்ரிங் ரிலவெண்டாக பண்ணுறவங்க கூட கேன் கம் டு ஒரு அது பெனிஃபிட் பண்ணுற மாதிரி தான் ப்ரோக்ராமாக பண்ணியிருக்கோம் ஸோ அதுக்கான சான்றிதழ்கள் மத்திய அரசு சான்றிதழ்களும் வழங்கப்படுறது சார் இல்ல நான் அவங்கள பண்ணேன் இத நம்ம பண்ணியே தீரணும் அப்படின்னு அது ஏன் காரணம்னு கேட்டீங்களா என்ன எனக்கு ஒரு வெறி உண்டு எனக்கு தெரிஞ்ச இந்த ஆற்றல எல்லா பிள்ளைகளுக்கும் போய் எப்படி இருக்கு அதை எப்படி கொண்டு போனோம் இப்படி என்கிட்ட வந்தா என் ஹோட்டல மாஸ்டர்ஸ் யாருமே வந்து வெளியில வேலை பார்த்தேங்கிறேன் எங்க வெங்காயம் வெளியே வந்துருவீங்க பரோட்டா போட வந்தவங்கன்னா நீங்கள் ஆதாரோடைய மாஸ்களாக இருக்காங்க இப்படி முன்னிலை நல்ல ஒரு சேலரியில் பிள்ளைங்க எல்லாம் வீடு கட்டி தன்னோட அக்கா தங்கை எல்லாம் கட்டி கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு வருமானத்தை ஏன் கூடாது அப்ப எனும் பற்றாக்குறை ஏற்படுது நான் வெளிநாட்டுல என்ன கிளைய எடுக்கிறவங்களும் சரி வெளிப்பாடுகள் இருக்கு அவங்க கேட்க ஒரே கேள்விதான் சார் ஆள் கொடுத்தீங்களா சேலம்ல இருந்து லேபர் கிடைக்குமா பணம் கூட எல்லாம் தயாரா இருக்கிறாங்க எல்லாருக்கும் நிர்வாகம் தெரியல பணம் இருக்குது ஹோட்டல் நடத்துதில்ல நானே சொல்லுவேன் ஹோட்டல் ஒருத்த ஹோட்டல் நடத்தவே கூடாது சமம் சொல்லுவேன் எப்படியாவது கொள்ளணும் இல்லை ஒரு கடையை கொடுத்தா அவனே செத்துருவான் தெரியாதவங்களுக்கு அவ்வளவு தொழில் எத்தனை பேர் தற்கொலைக்கு போயிருக்கிறாங்க வெளியே தெரியாது எனக்கு தெரியும் சேதமான நடத்திட்டு கூட அத்தனை கடைகளுமே அடுத்த வந்து நடத்தின கடை தான் பண்ணி ஓட மட்டும் மாத்திட்டு நடத்திட்டு இருக்கேன் அதனாலதான் ஒவ்வொரு கடை ஒவ்வொரு கடைசியும் இருக்க காரணம் அந்த நடத்த முடியாமல் விட்டு திருமணம் கடை எடுத்து வசதியானது பேமெண்ட்டு கம்மியா இருக்குது அவங்களையும் காப்பாற்றிடுறாங்க அதனால இந்த ஹோட்டல் நடத்தையாவது நடத்தக்கூடாது இப்போ எல்லாருமே ஆள் கேட்குறாங்க சார் ஆள் கிடைக்குமா லேபர் கிடைக்குமா மாஸ்க்கு கிடைச்சிக்கலாம் சேவாராயிரம் கூட ஐயாயிரம் விட உளதுக்கும் உடனே போடலாம் ஆட்கள் இல்லை உணவு துறையில் பிரியாணிங்கிறது நெருப்புல இருந்து மிஷின் கிடையாது சில கங்காய் வெட்ட மிஷினு தக்காளி வெட்ட மிஷின் தான் வேகல தர்மம் மசாலா அடிச்சு போடுவது ஒரு மனிதனால் தான் முடியும் அதனாலதான் தான் உலகம் கொஞ்சமே பிரியாணி மட்டும் இருக்காது

உங்க பேரை சாப்பிடணும் உங்க கொள்ளு பேரை சாப்பிடணும் இதுதான் அதோடைய நோக்கம் எனக்கு மட்டும் இல்ல இரண்டு முழுமே புட் இண்டஸ்ட்ரிக்கு பான் பற்றாக்குறை அதனாலதான் இந்த துறைகள் இல்ல தமிழகத்தை நீங்க எடுத்துட்டீங்களா கட்டடத்துறையா இருக்கட்டும் கார்பண்டர் துறையா இருக்கட்டும் எந்த துறையை நெல் இருக்கிறது விவசாயத்துல இருந்து நீங்க நாட்டுல இருந்து ஆள் எடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம் ஆள் பற்றாக்குறை தமிழகத்துல மிகப்பெரிய இடத்துல இருக்கு

கார் ஹோட்டல்ஸாக இருக்கட்டும் ஷிப்பிங் கார்பரேஷனில் இருக்கட்டும் அல்லது ஏர் ஏர்லைன்ஸில் இருக்கட்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் குறிப்பாக தமிழ்நாட்டில் எத்தனை எஸ் எஸ்சி சென்டர்ன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் மட்டும் ஏழு எஸ்சி சென்டர் ஏழு எஸ்சி சென்டர் எல்லா இடத்துல இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங்கிறது பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் ஒரு ஃபேக்ட்ரியில் பத்தாயிரம் பேர் வேலை செய்யணும் பத்தாயிரம் பேர் வீட்டுக்கு சாப்பாடு போட போகிறது அவ்வளவும் ஒரு இண்டஸ்ட்ரியல் காரிடாரில் தான் ப்ரொவைட் பண்ணணும் இந்த மாதிரி எல்லா எஸ்சி சென்டரையும் சரி ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் மட்டும் இல்ல எனக்கு நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரியல் கேட்டரிங் அவ்வளோ ஆட்கள் தேவைப்படுது ஆனால் ஆட்கள் கிடைக்கிறதில்ல அப்போ என்னன்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜ் வந்து ஆரம்பிக்கிறாங்க தமிழ்நாட்டில் ரெண்டு தான் இருக்கும் திருச்சியில் ஒரு சென்ட்ரல் கோமெண்ட் வந்துருக்கு அதுக்கடுத்த போய் எஸ்ஆர் மூணு பண்ணிட்டு இருக்காங்க இன்னும் ஒரு மூணு இன்ஸ்டியூஷன் ரெப்யூட்டடா பண்ணிட்டு இருக்காங்க இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இன்ஸ்டியூஷன் ரெப்யூட்டடா இருக்கும் நிறைய வந்து ஹேம்லெட் குக்ராமல கூட வந்து சின்ன சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துருப்பாங்க தவிர ஆனால் இண்டஸ்ட்ரியல் நீட வந்து கொடுக்குறேன்னா எனக்கு கிடையாது ஆக்சுவார் வி ஹேவ் வெரி பிக் டிமாண்ட் அதான் தான் நான் சொன்னேன் படிச்சு முடிச்சு ரெண்டாவது நாள் ரெசியூம் கொடுக்குற ரெண்டாவது தேவை பிளேஸ்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறது ரெடியாக இருக்கேன் ஆட்கள் அவ்வளவு டிமாண்ட் இருக்கு ஏன்னா மேக்ஸிமம் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க இருந்து எந்த துறையில் இருந்தாலும் இன்னைக்கு எல்லா இடத்துல அவங்களே ஃபுட்டை ப்ரொவைட் பண்ணி டுவெல் ஹவர்ஸ் ஜாப் கொடுக்குனு இருக்கேன் என்னன்னா எனக்கு ஒர்க்மேன்ஷிப் அதிகமாக தேவைப்படுதுனால வி நீட் பீப்புள் ஃபார் அதனால அதனாலதான் என்னன்னா அவங்களுக்கு பணம் இல்லைனாலும் படிக்க வைக்கலாம்னு சொல்கிறோம் ஏன்னா அவ்வளோ தேவைப்படுது

இருக்கூடிய அனைத்துமே அன்னைக்கு ஒரு பத்திரிகை ஆச்சரியமா இருக்கு அது வந்து ஹாரிக்கை நீங்க நைட்டு கொண்டாடுவாங்க சனிக்கிழமை பக்கம் கொஞ்சம் இருக்கும் ஒரு எழுபது சதவீதம் இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை அது அன்றை சதவீதத்துக்கு மாறிக்கும் திங்கட்கிழமை மறுபடியும் நார்மல் ஆயிடுவாங்க இது நீங்க வெள்ளிக்கிழமை எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் இருப்பாங்க செவ்வாய் இருக்கும் ஒரு நான்வெஜ் பிசினஸ்ங்கிறது புதன்

சரி இந்த இண்டஸ்ட்ரியில் ஏற்கனவே ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே படிச்சவங்க அவங்க தொடர்ந்து இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங்ல சில பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க சில ரெஸ்டாரண்ட்ஸ்ல ஒர்க் பண்ணியிருப்பாங்க சில வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரல் மேனேஜர் இந்த மாதிரி கேட்ரஸ்ல ஒர்க் பண்ணியிருப்பாங்க ஸோ அவங்களுக்கு எல்லா டிவிஷன் வந்து ஃபுட் ப்ரொடக்ஷன் வந்து ஃபுட் சர்வீஸ் எல்லா டிவிஷனும் ஒர்க் பண்ணிப்பாங்க டீச்சிங்லேயே பொதுவாக பதினஞ்சு வருஷம் இருக்கிறவங்களா ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்ப்பாங்க ஃபார்ட்டி இயர்ஸ் மேலே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக டீச்சிங் மேலே தான் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க ஏன்னா வென் தேர் பிளட் இஸ் ஃபோக்கஸ் ஆகிடுச்சு ஸோ அந்த வகையில் நாங்கள் எடுத்துருக்கிற ஃபேக்கல்டிஸ் எல்லாமே ரொம்ப மல்டி லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க மல்டிபிள் ஏரியால ஒர்க் பண்ணுவாங்க வேறு வேறு இன்ட்ரெஸ்ட் ஆங்க ஆல்ரெடி டூ தௌசண்ட்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்குமே இந்த கேட்ரிங் ரிலேட்டட் வந்து எல்லா யூனிவர்சிட்டிஸ்லையுமே ஓபன் பண்ணாங்க அந்த ஒரு செகண்ட் டைம்ல எல்லாமே ஒரு பீக்கு போனிச்சு ஆக்சுவலா நிறைய கேட்ரிங் காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் போகணும் அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க ஓப்பன் பண்ணாங்க பயங்கர பீக் ஆகும் போனிச்சு ஆனால் அதுக்கப்புறம் ஒரு டிராப் டவுன் இருந்தது இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க சேலம் ஆர் ஆர் பிரியாணி கேட்ரிங் காலேஜுக்கும் அந்த கேட்ரிங் ரிலேட்டட் கோர்சஸ்க்கும் என்ன சிலபஸ் லெவலில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு என்ன மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் எஜுகேஷனல் சேஞ்சஸ் அப்கிரேட் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க எங்கள் டூ தௌசண்ட் டுவெல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் வாஸ் இந்த கேபிடேஷன் ஆஃப் ஃபைவ் டூ டென் லேக் ருபீஸ் தென் இட் ஹஸ் கம் டவுன் நவ் பாலிடெக்னிக் இஸ் இன் இந்த பூம் நவ் பாலிடெக்னிக் இஸ் அ பூம்

கெபாசிட்டி தான் நம்ம ஏன்னா இருக்கிறது மூணு கண்ட்ரி தான் இருக்காங்க ஒன்று சவுத் கொரியா அண்ட் ஜப்பான் இந்த மூணு பெரியதான் மனோகோலி இருக்காங்க பட் அது பெரிய டிமாண்ட் அண்ட் சப்ளை பண்ண முடியல அப்படி எப்படி இன்ஜினியரிங் இந்த மாதிரி ஒரு டிமாண்டோ ஐடி சொல்யூஷனுக்கு ஒரு டிமாண்ட் இருந்ததோ சிவில் இன்ஜினியரிங் ஒரு டிமாண்ட் இருக்கும் பிரசெண்ட் சிச்சுவேஷனுக்கு இப்ப பாத்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் விட ஆர்கிடெக்சர் ரொம்ப டிமாண்ட்

அல்டிமேட்டாக ஆல்லை எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரே டைம்ல லேப் புக் பண்ணுற மாதிரி தான் நம்ம சேர் பண்ணி இருக்கோம் ஸோ இந்த லேப் எக்ஸ்பீரியன்ஸ் அதோட சேர்த்து கொடுக்குற நம்ம தீதி எக்ஸ்பீரியன்ஸு அது கொடுக்குற நாங்கள் இன்டர்னல் அசஸ்மெண்ட்டு இது எல்லாமே அந்த ஸ்டூடெண்ட் பெரும்பாலும் நல்ல அதாவது எவ்வளோ பெரிய சார் கேட்டரிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் இன்னைக்கும் ஏழு லட்சம் ரூபாய் சார் செமஸ்டர் இன்னைக்கும் கேட்ரிங் காலேஜ் வந்து லண்டனில் எம்பிஏ பண்ணுறவங்கள சார்ஜை விட வந்து கேட்டரிங் காலேஜுக்கு சுவிஸ்ல படிக்கிற பசங்க யூகேல படிக்கிற பசங்க முப்பது லட்ச ரூபாய் பேக்கேஜ் கொடுத்து படிக்கிறாங்க இன்னைக்கும் ஹையஸ்ட் பே வந்து நீங்க எல்லா இண்டஸ்ட்ரி ஐடி ஃபீல்டு ஈக்குவலா சம்பளம் கொடுக்குற ஒரே துறை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சார் சொன்னாரு ஒரு மாஸ்டருக்கு என்ன நாற்பதாயிரம் எண்பதாயிரம் கொடுக்குறேன் நான் சொல்றது இன்னும் ஒரு படி மேல போங்க ஓவர்சீஸ் போங்க இன்னொரு படி நட்சத்திர ஒரு சார் டென் ஸ்டார் ஹோட்டல் போங்க ஒரு செவன் சார் போங்க ஃபைவ் சார் அப்படி இன்னும் மேல போய் செஃப் டிமாண்ட் பெருசா இருக்கு ஏன்னா செஃப் நம்பி மட்டும்தான் எல்லா இத்தனாயிரம் கோடி போட்டாலும் முழுக்க நம்பி மட்டும் சார் அது இல்ல காலேஜ்ல என்ன நான் முதலாளி கிடையாது நானே ஒரு செப்பு தான் ஒரு செப்ப ஒரு செப்பு உருவாக்குறேன் முதல் தொழிலாளியே அந்த காலேஜுக்கு தொழிலாளியான சரிங்களா அதை நீங்க உணர்ந்துக்கணும் எந்த காலேஜுக்கும் இல்லாத ஒரு எஸ்பீரியன்ஸ் என் பிள்ளைகளுக்கு ஒரு ஆட்டலாம் அவனை எப்படி சொன்னால் ஏற்றுவோங்கிற எனக்கு தெரியும் ஒரு விஷயத்தை நம்ம தான் இருக்கு நான் ஒரு தாப்பாலை சாப்பிட்டு இருந்தேன் கொஞ்சம் ரசம் வைப்பான்னு சொன்னேன் ரசமா அப்படின்னு அதிர்ச்சி ஆயிட்டான் என்னடா சொன்ன அதிர்ச்சி ஆயிட்டீங்க என்ன ரசம் எப்படி சாப்பிடும் அது உடல் இல்லைப்பா அந்த தக்காளி படத்தை பிரிஞ்சுக்கிளகு சீர்த்தி பூண்டெல்லாம் ஒன்னா போட்டு இடி இந்த பச்சை போட்டு இடிச்சுக்க அப்படியே சூடு பண்ணி எடுத்து வைப்போம் இந்த சொல்ற விதத்துல போனா உடனே எடுத்து வந்துட்டான் இதவே நம்ம அவனை என்ன பண்ண தெரியாதா முன்ன தக்காளி எடுத்துக்க பூண்டை ஏடு மிளகு ஏடு சீரகத்தேடு பச்சை மிளகா ஏடு அதுக்கப்புறம் அதை ஒன்னொன்னா போட்டு இடிச்சு தந்திரி ஏடு அடுப்பு பத்தவை சூடு பொண்ணு எண்ணெய் ஊத்து தக்காளி போடு பின்ன தக்காளி வதக்கு இப்படி சொல்லி தான் நிச்சயமா ரசம் வச்சிருக்க முடியாது ஆமா அந்த சொல்ற நோடு தான் போப்பா எல்லாத்தையும் கொதிக்க வச்சு எடுத்து வைப்பா போப்பான பத்து நிமிஷம் எடுத்துக்கொண்டான் இந்த நுணுக்கம் அந்த பிள்ளைகள் எப்படி உங்களுக்கு நிமிஷம் அந்த உணவு விட்டா எனக்கு வேறு தெரியாது தெரியாதவங்களுக்காக நான் சினிமா எடுத்து தெரிஞ்சுக்கணுங்க தெரியாதவர்களாக நடிச்சோம் நம்மளும் நடிக்கணும் தெரியாம நான் செய்யும் போது தெரிஞ்ச என் தொழில எப்படி செதுக்குவேன் என் நான் புரியுதுங்களா அந்த நுணுக்கம் எனக்கு தெரியும் எப்படி தட்டி கொடுத்தா அவங்க வேலை செய்வேன் அப்புறம் சொல்லுவாரு எல்லா வகையிலையும் அவனை அவமானப்படுத்தி விட்டு மறுபடியும் நடக்குமான வார்த்தை ஏற்படுத்தவன் அதனால அந்த பிள்ளைகள் அவனை அழகாக கொண்டு போய் சீக்கிரம் அவங்க அழைப்பு ஆட்டெல்லாம் கொண்டு வர முடியும் ஒரு தன்னுடைய சாம்ராஜ்யம் ஆக்கியிருக்க முடியுமா உங்களுக்கு உணர்ந்தது விஷயம் தானே எத்தனை பேரை நான் வளர்த்திருப்பேன் எத்தனை பேரை கரம் குடிச்சு கை பிடிச்சி எப்படி கொண்டு வந்திருப்பேன் அந்த வேலையை தான் இன்னைக்கு காலேஜ் உள்ள நான் தொடங்க போறேன் இது சிறிய ஒரு வட்டத்துக்குள் நடங்காம மிகப்பெரிய தமிழ்நாட்டில் ஒரு தாக்கத்தை மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் என் நோக்கம் நம்ம உள்ள விஷயம் அதுதான் இந்த ஒரு ஒரு தொழிலாளி உள்ள நிறைய பேருக்கு நம்ம காலேஜில வேலை வாய்ப்பு நீங்க ஏற்படுத்தி கொடுங்க எப்படி எப்படி செய்யுங்க தெரியும் சிற்பம் நமக்கு ரொம்ப வேண்டாம் காலேஜில சேர்த்துக்கான வழிமுறையை படுத்தி எளிமைப்படுத்தி கொடுங்க பிள்ளைகளுக்கு மத்தபடி யார் யார் என்ன ரெக்மண்டோ அதெல்லாம் ஃபோன் நம்பர் இருக்கும் எதாவது நம்ம வேலை வாய்ப்பு தருவோம் அந்த துறைக்கு அந்த பணியை நீங்க சிறப்பா கொஞ்சம் பிள்ளைகளுக்காக உங்களுடைய பணி அதுதான் பத்து பேரு தான் இந்தியாவின் தூறும் அது போல நீங்கள் அந்த வழிமுறையை எளிமையப்படுத்தி பிள்ளைங்கள சேர்வதற்கான எளிய முறைகளை நம்ம சேனல்கள் வழிநடத்த வேண்டும் ஊடகத்துறை நன்றி நன்றி